தனிப்பனியாக காட்டுறான். இப்போ துல்கர்னைன் வந்து ஆரம்பிப்போம். மேலும் நபியே, இவர்கள் உம்மிடம் துல்கர்னைன் பற்றி கேட்கிறார்கள். நீர் இவர்களிடம் கேளும் கூறும், நான் அவரை பற்றிய சில விவரங்களை உங்களுக்கு எடுத்து சொல்கிறேன். அப்போ துல்கர்னைனை பற்றி இது கேட்கப்படுது. இது சொன்னோம்ல, யூதர்கள் வந்து கேட்கக்கூடிய விஷயம்தான். மொத்தம் 3 விஷயங்களை அவங்க கேட்குறாங்க. துல்கர்னைன் சம்பவம் ஒன்று, குகைவாசிகளுடைய இது ஒன்று, அப்புறம் இன்னொன்று வந்து பார்த்தீங்க அப்படின்னா ரூஹ் இல்லை, ரூஹ் வந்து அது வேற ஒரு காலகட்டம். ஆமாம் ஆமாம், ரூஹ் வந்து தனியாக கேட்டது. இதில் வந்து பார்த்தீங்கன்னா இதில் கேட்கக்கூடிய விஷயங்கள் வந்து இதுதான். இல்லை இல்லை, அது வேற ஒரு விஷயம், மைண்டில் ஞாபகம் இல்லை, அதை விட்டுருங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. இப்போ மொத்தத்தில் வந்து பார்த்தீங்கன்னா இதில் கஹஃபில் வந்து வரக்கூடிய விஷயம் வந்து துல்கர்னைனை பற்றி கேட்குறாங்க அப்படின்னு சொல்லிட்டு தான் அல்லாஹ் சொல்கிறான். அப்போ இதில் கேட்கும் போதே அவங்க சொல்கிற பேர் தான் துல்கர்னைன். இது ஆக்சுவலாக அவருடைய ஒரிஜினல் பேர் கிடையாது. அவருடைய பேர் வந்து சைரஸ். ஆனால் அவங்க மத்தியில் பிரபலமாக இருந்த பேர் எது? துல்கர்னைன். கேட்டவங்க தான் துல்கர்னைன்கிற பேரை பயன்படுத்தி துல்கர்னைனை பற்றி உங்களுக்கு கேளுங்க அப்படிங்கிறாங்க. அப்போ துல்கர்னைனை பற்றி கேட்குறாங்க, அது பேர் அது கிடையாது. அவங்க யூதர்கள் மத்தியில் பாப்புலராக இருந்த ஒரு நபர். அப்போ இவர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இதை பற்றி நம்ம வந்து யாஜூஜ் மாஜூஜ் பயானில் ஃபுல் டீட்டெயிலாக அது பேசியாச்சு. ஸோ அதனால் அதே விஷயங்கள் இங்கே ரிப்பீட் பண்ண தேவையில்லை. அப்போ ஏதாவது தகவல் கூடுதலாக வேணும்னா அதெல்லாம் அங்கே போய் யாஜூஜ் மாஜூஜ் புதுசாக பார்க்குறவங்க எல்லாம் உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும். புதுசாக பார்க்கக்கூடியவங்க அந்த யாஜூஜ் மாஜூஜ் சூப்பர் முஸ்லீமில் ஆரம்பத்தில் போட்ட வீடியோ, அந்த வீடியோவில் போய் ஃபுல் டீட்டெயில் இருக்குது, அதை பார்த்துக்குங்க. இப்போ இவரை பற்றி சுருக்கமாக சொல்லிடுறேன். இவர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பனி இஸ்ராயல்கள் ஈராக்கு இஸ்ரேலில் இருக்கக்கூடிய ஒரு காலகட்டத்தில் முதல் தாக்குதல் வந்து அவங்களுக்கு வந்து நெபுகத்நெசருங்கிற ஒருத்தன் அடித்து அவங்கள சிறை கைதியாக பிடிச்சிட்டு போகிறான் பனி இஸ்ராயல்களை. டீ சாப்பிடலாமா? என்னது? சரி, ஒரு 5 நிமிஷம் கேட்போம். துல்கர்னைன் யார் அப்படின்னு பார்த்தோம்னா ஈராக்கில் பனி இஸ்ராயல்கள் பிணை கைதியாக பிடிக்கப்பட்டு வச்சுருந்தாங்க. இது வந்து குரானில் வந்து 17ஆவது அத்தியாயத்தில் 5வது வசனத்துலேருந்து 7வது வசனம் வரைக்கும் அல்லாஹ் சொல்லுவான், 2 முறை உங்களுக்கு நம்ம வந்து வேதனையை கொடுத்தோம் அப்படின்ட்டு. முதல் தடவை வேதனை வரும்போது நெபுகத்நெசருடைய அந்த தாக்குதல் பனி இஸ்ராயல்களுக்கு வந்து எதிராக படையெடுத்துட்டு வந்து பனி இஸ்ராயல்களை பிடிச்சிட்டு போனான். எப்படி ஃபிரௌன் வந்து அடிமையாக வச்சுருந்தானோ அது மாதிரி இருக்கிற எல்லா பனி இஸ்ராயல்களையும் பைத்துல் முகத்தஸையும் இடிச்சிட்டு பனி இஸ்ராயல்களை பிடிச்சிட்டு அவன் என்ன பண்ணுறான், நெபுகத்நெசரை கூட்டிகிட்டு போயிட்டான். கூட்டிகிட்டு போய் அங்கே பிணை கைதியாக வச்சுக்கிட்டான். அப்போ அந்த காலகட்டத்தில் நெபுகத்நெசருங்கிறவன் யார்? ஈராக்குடைய மன்னன். இப்போ ஃபஸ்ட்டு வல்லரசு எது உலகத்தில்? பாரசீக பேரரசு, ரோமாபுரி பேரரசு நமக்கு தெரியும். அதுக்கு முன்னாடி பெரிய பேரரசு எதுன்னா நம்ரூத்துடைய பேரரசு. அதுதான் வந்து இப்ராஹிம் நபி காலத்தில் இருந்தது. ஈராக்குடைய நாகரிகம் தான் எல்லாத்தோட பெருசு. சீனியர் வந்து அவன் தான்.
அப்போது இவன் வந்து பெரிய லெவலில் இருக்கும்போது இங்கே என்ன நடக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, அவங்க கொண்டு போய் ஜெயிலில் வச்சுருக்கிறான். யாரை? பனி இஸ்ராயல்கள் எல்லாரையுமே சிறையில் வச்சுருக்கிறான். அது இல்லாமல் அடிமையாக ஊர்லேயே ஓப்பனாகவே அடிமையாக வச்சுருக்கான். எப்படி ஃபிரௌன் அடிமையாக வச்சுருந்தானோ அந்த மாதிரி. அப்போ அந்த காலகட்டத்தில் இங்கே என்ன நடக்குது? துல்கர்னைனுடைய ஃபேமிலியில் வந்து உள்நாட்டு குழப்பம். இந்த மன்னர்கள் ஃபேமிலியில் அப்படி தான் நடக்கும். கொன்றுவாங்க. குழந்தை சின்னதாக இருந்தால் அப்பனை போட்டு தள்ளிடுவாங்க. எப்படியும் பையன் சண்டை போட மாட்டான். குழந்தை சின்னதாக இருந்துன்னு வச்சுங்க, அப்பாவை காலி பண்ணிடுவான். யார்? மந்திரி எல்லாமே சேர்த்து கவுத்திடுவான். கவுத்திட்டோன்னா அடுத்த பதவி யாருக்கு? அந்த ஃபேமிலியிலேருந்து இன்னொரு ஃபேமிலிக்கு ஷிஃப்ட் ஆகிக்கும். அப்போ இப்படியாப்பட்ட ஒரு காலகட்டத்தில் துல்கர்னைன் குழந்தையாக இருக்கும்போது என்ன நடக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவர் இதெல்லாம் தப்சீர்களில் வரக்கூடியது, சும்மா ஒரு இன்ஃபர்மேஷனுக்கு தான். இதை வச்சுட்டு இதில் டீப் ரிசர்ச் போய் இதில் வந்து அதில் 5வது அறிவிப்பாளர் பிரச்சனை, 6வது அறிவிப்பாளர் பிரச்சனை, உங்கள் டைம் நீங்கள் வேஸ்ட்டு பண்ணுறதுன்னா பண்ணிக்கங்க. அதில் எனக்கு ஒன்றும் இன்ட்ரெஸ்ட் இல்லை. இது சொல்கிறது ஒரு தகவலுக்காக சொல்லிட்டு போகிறேன், அவ்வளோதான். அப்போ இதில் வந்து இவர் என்ன பண்ணுறாரு? இவரை வந்து குழந்தையிலே இவர் என்ன பண்ணுறாங்க? பாதுகாத்து இவங்க வச்சுக்கிறாங்க. யார்? பனி இஸ்ராயல்கள் பாதுகாத்து வச்சுக்கிறாங்க. இவர் வளர்றது எங்கே வளர்றாருன்னா பனி இஸ்ராயல்கள் மத்தியில் வளர்றாரு. பனி இஸ்ராயல்களை பொறுத்த வரைக்கும் மூசா நபியிலிருந்து ஈசா நபி வரைக்கும் எப்படிப்பட்ட காலகட்டம்? அட் ப்ரெசென்ட்டில் ஒரு நபி இருந்துக்கிட்டே இருப்பார். அட் ப்ரெசென்ட்டில் ஒரு நபி இருந்துக்கிட்டே இருப்பார். அப்போ அந்த நபியுடைய பிரச்சாரங்கள் வந்து இவருக்கு வந்து தாக்கத்தை ஏற்படுத்துது. இவர் உம்மத்து, பனி இஸ்ராயலுடைய உம்மத்து கிடையாது. ஆனால் இவருக்கு வந்து அந்த பிரச்சாரத்தின் மூலமாக அவர் வந்து ஒரு சாலியான குழந்தையாக அவர் வளர்றார். எப்படி பனு உமையால உமர் பின் அப்துல் அசீஸ் அவர் எப்படின்னா அவர் மதீனால இருந்துட்டவர். அப்போ சஹாபாக்களுடைய வளர்ப்பில் வந்து அவர் வளர்றாரு. அதனால் வந்து அவருடைய நேச்சர் வந்து அப்படியே மாறுது. அதே மாதிரி தான் துல்கர்னைன். அப்போ இவர் வந்து அந்த துல்கர்னைன் இவங்க எடுத்து வளர்த்தி வச்சிருக்கிறாங்க இந்த காலகட்டத்தில். அதுக்கப்புறம் துல்கர்னைன் பெருசாகி ஈரானுக்கு போய் ஈரானில் ஒரு பெரிய ஒரு சாம்ராஜ்யத்தை மறுபடியும் கட்டி எழுப்பி அந்த ஆட்சியை எடுத்துகிட்டு வந்து ஈராக் அடிக்கிறார். ஈராக் அடித்து அங்கே இருக்கக்கூடிய பனி இஸ்ராயல்களை என்ன பண்ணுறாரு? விடுவிக்கிறார். விடுவிச்சு அந்த இடத்துல வந்து இவங்களை கொண்டு போய் என்ன பண்ணுறாரு? விட்டுறாரு. நீங்கள் போங்க, நீங்கள் ஜெருசலம் போங்க, நீங்கள் போய் தாராளமாக உங்களுடைய அந்த பகுதியில் வாழ்ந்துக்குங்க, நீங்கள் பைத்துல் முகத்தஸ் கட்டுங்கிறார். அந்த காலகட்டத்தில் தான் உசைர் அலைஹிஸ்ஸலாம் இருக்காங்களா, அந்த டைமில் ப்ரெசென்ட்டில் இருக்கக்கூடிய நபி யார்? உசைர் அலைஹிஸ்ஸலாம். அவங்க தான் அங்கே போகிறாங்க, பார்க்குறாங்க, இந்த ஊர் இடிஞ்சு போன இந்த ஊர் மறுபடியும் தலை தூக்குமா அப்படிங்கிறாங்க. அந்த டைமில் அவங்க படுத்துடுறாங்க. 100 வருஷம் கழித்து பார்த்தா அந்த ஊர் மறுபடியும் அதே கம்பீரத்தோட எந்திரிச்சு நிற்கிது. அதே அந்த பழைய பழைய அந்த இதை விட ரிஃப்ரெஷ் ஆகி இஸ்ரேல் வந்து என்ன நிற்கிது? மறுபடியும் நிற்கிது. அப்போ இது வந்து இவருடைய சுருக்கமான ஒரு பேக்ரவுண்டு. அப்போ இந்த டைமில் வந்து இவர் வந்து பார்த்தீங்கன்னா இவர் ஜெயித்த பகுதிகள் எது? ஈராக்கையும் ஜெயிச்சிட்டாரு, பாரசீகத்தையும் ஜெயிச்சிட்டார். இதை ரெண்டையும் ஜெயிச்சு மிதியன் அப்படிங்கிற ஒரே ஊராக பேரை வந்து அவர் வைக்கிறார். அப்போ அந்த ரெண்டையும் இணைச்ச காரணத்தினால ரெண்டு கொம்பும் வந்து அவருடைய கிரீடத்தில் செஞ்சு அதை வந்து என்ன பண்ணுறாங்க, இரண்டு கொம்பு உடையவர் அப்படின்னு சொல்லி ஒரு அவருக்கு வந்து ஒரு பட்ட பேர், அதுதான் துல்கர்னைன்கிறது. இதுதான் வந்து அவரை பற்றி இருக்கக்கூடிய டீட்டெயில். அதை நீங்கள் போய் விக்கிபீடியாவில் அடித்து பார்த்தீங்கனாலும் இந்த டீட்டெயில் வந்து இருக்கும். அவர் அந்த ரெண்டு ஆட்சியையும் ஒன்றாக்கினார், ஈராக்கையும் ஈரானையும் இணைத்து ஒரே ஆட்சியாக ஆக்கினார் அப்படிங்கிறது தான் இவருடைய அந்த பொசிஷன். இதை பற்றி இம்ரான் ஹுசேன் என்ன சொல்கிறாரு, துல்கர்னைன்கிற ஒரு நபரை குறிக்காது அப்படி இப்படின்னு அவர் சொல்கிறாரு. அது அவருடைய அது ஏன்னா அது ஒரு நபரை குறிக்கும்னா அப்போ ரெண்டாவது வாட்டி நடக்கிறத மறுத்துருவாங்க அப்படிங்கிறதுனால அவர் என்ன சொல்கிறார், அது கர்ணுங்கிறது காலகட்டத்தை குறிக்கும், இது வந்து கொம்பை குறிக்காது அப்படிங்கிறாரு. ஆனால் உண்மையில அது ரெண்டையும் குறிக்குங்கிறது தான் நாம் சொல்லக்கூடிய விஷயம். அதனால் அதை மறுக்கணும்னு அவசியம் கிடையாது. எது கொம்பை குறிக்காதுன்னு சொல்ல வேண்டிய அவசியம் கிடையாது. கொம்பையும் குறிக்கும், அது இன்னொரு காலகட்டம் மறுபடியும் திரும்பி வருங்கிறதும் குறிக்கும் அப்படிங்கிறதும் நம்ம வந்து இதிலிருந்து புரிஞ்சுக்கணும். அதே மாதிரி எல்லா விஷயங்களும் சைரஸுடைய, அவருடைய ஒரிஜினல் பேர் என்ன, சைரஸ். அந்த சைரஸுடைய வாழ்க்கையை நீங்கள் எடுத்து பார்த்தீங்கன்னா அவர் ஜெயித்த பகுதிகள், அவருடைய கேரக்டர், அதை எல்லாமே நீங்கள் ஒப்பிட்டு பார்த்தீங்கன்னா யூதர்களுடன் அவருக்கு இருந்த அந்த நெருக்கம், இது எல்லாமே ஒப்பிட்டு பார்த்தீங்க அப்படின்னா குரான் சொல்லக்கூடிய அந்த கேரக்டரோட அப்படியே மெர்ஜ் ஆகும். சைரஸ் வந்து அந்த மாதிரியான ஒரு மனிதன், மதிக்கக்கூடிய, இன்னிக்கும் ரொம்பவும் மனித உரிமைகள் விஷயத்தில் ரொம்பவும் நேர்மையாக நடந்து கொண்ட மன்னர் அப்படிங்கிறது அவருக்கு வந்து இருக்கக்கூடிய ஒரு பேர். அப்போ இது ஒரு முக்கியமான ஒரு இன்ஃபர்மேஷன் துல்கர்னைன்கிற அந்த கொம்பு பற்றி. அடுத்து என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, திண்ணமாக நாம் அவருக்கு பூமியில் ஆட்சி அதிகாரத்தை அளித்திருந்தோம், மேலும் அவருக்கு எல்லா விதமான சாதனங்களையும் வாய்ப்புகளையும் வழங்கியிருந்தோம். அப்போ அது அல்லாஹ் என்ன சொல்கிற, அந்த ஆட்சி அதிகாரத்தை நாம் கொடுத்தோம் அப்படிங்கிற. அதான் சொன்னல, சூழ்நிலை அப்படி இருந்திருக்கு. இவர்னால ஒரு மன்னராக ஆகிறதுக்கான வாய்ப்பே கிடையாது. கொல்லப்படுற அளவுக்கு இருக்கும்போது அல்லாஹ் அவரை காப்பாற்றி ப்ரொடெக்ஷன் பண்ணி அங்கே இங்கே கொண்டு வந்து கடைசி அல்லாஹ் அவருக்கு ஆட்சியை கொடுத்தான். அப்போ அந்த அடிப்படையில் இவரும் என்ன பண்ணுறாரு, அல்லாவிடத்தில் ரொம்ப விசுவாசமாகவும் நடந்துக்கிறார். அல்லாஹ் என்ன சொல்கிறான், அவங்களுக்கு வந்து என்னென்ன கொடுத்தோங்கிறான், எல்லா விதமான சாதனங்களையும் வாய்ப்புகளையும் வழங்கியிருந்தோம். இப்போ அந்த காலகட்டத்தில் வல்லரசாக திகழ வேண்டியதற்கு என்னென்ன சாதனம் தேவையோ அது எல்லாமே அல்லாஹ் கொடுத்துருந்தான். உள்நாட்டு உற்பத்தி, விவசாயத்தில் தண்ணீரை கொடுத்துருந்துருக்கான், தேவையான அனைத்தும் அவங்க நாட்டிலே உற்பத்தி. அப்போ தான் வந்து ஒரு நாடு வந்து வல்லரசாக ஆக முடியும். அதே மாதிரி ஆயுத பலம், மக்கள் பலம், அதே மாதிரி மக்களுக்கு வந்து மன்னர் மேலே நம்பிக்கை. உள்நாட்டு குழப்பம் இருந்துச்சுன்னா வெளியே போய் அட்டாக் பண்ண முடியாது. இவர் பாட்டுக்கு படையெடுத்துட்டு போயிட்டு இருந்தாருன்னா வந்து பார்த்தா இவர் சேர் இருக்காது. அந்த மாதிரியான சூழல்லாம் இல்லாமல் மக்களும் இவர் மேலே நம்பிக்கை வச்சு ஒத்துழைப்பு கொடுத்துருக்காங்க. அப்போ அது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா என்ன பண்ணியிருக்கான், அல்லாஹ் வந்து அவங்களுக்கு ஏற்படுத்தி கொடுத்துருக்கான். அவர் முக்கியமான ஒரு பணிக்காக முதலில் மேற்கு நோக்கி புறப்பட்டார். அவர் புறப்பட்டார்.
முதல்ல அவருடைய ஒரு படை வந்து மேற்கு டைரக்ஷன் நோக்கி போகுது. அப்போ நீங்கள் மேப் எடுத்து ஈரான்லேருந்து பாருங்கள், ஈரான்லேருந்து மேற்கு எடுங்க. மேற்கு எடுத்தீங்கன்னா எந்த பகுதி போகுதுன்ட்டு. சூரியன் மறையும் எல்லையை அவர் அடைந்த போது அது கருப்பு நீரில் மறைவதை கண்டார். அங்கு அவர் ஒரு சமுதாயத்தார் வாழ்வதை கண்டார். அப்போது நாம் கூறினோம், துல்கர்னைனே, அவர்களை தண்டிக்கவும் உமக்கு ஆற்றல் இருக்கிறது, அவர்களுடன் நல்ல முறையில் நடந்து கொள்ளவும் உம்மால் முடியும், உமக்கு ஆற்றல் இருக்கிறது அப்படின்னு சொல்லி அல்லாஹ் சொல்கிறான். இதில் இவர் வந்து மேற்கு நோக்கி அப்படியே டைரக்ஷனில் போகிறார். ஈரான்லேருந்து போகிறாரு, ஈராக்கை ஜெயிக்கிறாரு, அதுக்கப்புறம் சிரியாவை ஜெயிக்கிறாரு, துருக்கியை ஜெயிக்கிறாரு, கான்ஸ்டான்டினோபிள் அந்த இடம் வரைக்கும் போய் எண்டு போய் நின்றுட்டாரு. அதுக்கப்புறம் என்ன வந்துருச்சுன்ட்டாரு, கடல் வந்துருச்சு. அந்த கடல் எப்படிப்பட்டதாக இருந்தது அப்படின்னா கருப்பு நிறமாக இருந்தது அப்படின்னு. உலகத்திலே நீங்கள் சர்ச் பண்ணி பாருங்கள், ஒரே ஒரு கடல் தான் பிளாக் சீன்னு இருக்கு. அதுக்கு பேரே பிளாக் சீன்னு இருக்கு. நம்ம இன்னும் பிளாக் சீயே தேடிட்டு இருக்கோம். இப்போ 8 கால் பூச்சிக்கு எத்தனை காலுன்னு கேட்குறான்ல, அது வந்து இந்த உம்மத்து வந்து எக்ஸாம் எழுதிட்டு இருக்குது, இன்னும் கணக்கு போட்டே இருக்குது. 8 கால் பூச்சிங்கும்போது கவுத்தி போட்டால் எத்தனை தெரியும்னு தெரியல, இப்படி போட்டால் இப்படி தெரியுமில்ல, இப்படி பார்த்தா 8, இப்படி பரட்டி பார்த்தா 8, 32 வருது அப்படின்ட்டு நம்மளால் கணக்கு போட்டிருக்கோம். 8 கால் ஈஸி, பிளாக் சீல மறையுதுங்கிறான்ல, பிளாக் சீனே சொல்லிட்டான். பிளாக் சீனும் ஒன்று தான் இருக்குது, பல பிளாக் சீ இருந்தாலும் இந்த பிளாக் சீயா அந்த பிளாக் சீயாங்களாம், ஒன்றே ஒன்று பிளாக் சீ அதுதான் அங்கே இருக்குது. அவர் பூமிக்கான மெட்டீரியலாகவே அவங்க பார்க்கறதில்ல. துல்கர்னைன் மறைவான விஷயம் நீ ஏன் பார்க்குறேன்னு, அவர் ஏதோ மூணாம் வானத்தில் வாழ்ந்த மாதிரியும், அவர் இங்கே தான் வாழ்ந்திருக்காரு. அப்போ வாழ்ந்தவரை தேடினா நீ ஏன் தேடுறேங்கிறது அது மனித பிறவியே இல்லாத மாதிரி. ஒருத்தர் வந்துட்டாருன்னா அவருடைய லெவல் என்ன தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே போயிடுறது. அப்போ இங்கே என்ன விஷயம்னா, அவர் எங்கே போயிருக்கிறாரு? பிளாக் சீ போயிருக்கிறார். பிளாக் சீ போனதுன்னா அவர் சூரியன் மறையிறது எதில் மறையும்? இதில் நம்மால் சயின்ஸு தெரியுமில்ல, அது வேண்டாம். அது சயின்ஸ் எந்த அளவுக்கு போட்டிருக்காரு. பூமி உருண்டைங்கிறதுக்கெல்லாம் இதுலேருந்து அளவு. எங்கேயாவது பூமியில் வந்து பயணம் எடுத்துகிட்டு போக முடியுமா? பை ரோடு இன்றைக்கி வந்து உலகத்தை சுற்றி வர முடியுமா? ஃப்ளைட்டில் சுற்றலாம், கப்பலில் சுற்றலாம். பை ரோடு ஒரு உருண்டை நீங்கள் அடிக்க முடியுமா? ஒரு ரவுண்டு அடிக்க முடியுமா? இந்தியாவில் போனீங்கன்னா தனுஷ்கோடியோடு நின்றுவீங்க, அது தாண்டி நீங்கள் எப்படி போவீங்க பை ரோடு? அப்புறம் இந்த பக்கம் போனீங்கன்னா சென்னையோடு நின்றுவீங்க, இந்த பக்கம் போனீங்கன்னா கல்கத்தாவில் அதோட கடல் வந்துடும், அந்த பக்கம் போனீங்கன்னா மும்பையில் கடல் வந்துடும். எந்த பக்கம் போனாலும் உலக உருண்டையெல்லாம் நம்ம அடிக்க முடியாது ரவுண்டு. அப்போ இவரும் ரவுண்டெல்லாம் அவர் அடிக்கலை, அவர் போகிறாரு, அந்த இடத்துல சூரியன் மறையுது, அதோட அவருடைய ஆட்சி பகுதி நிறுத்திட்டாரு. இன்னும் சொல்ல போனால் மனிதர்கள் யூரோப்பில் இருந்ததெல்லாம் பெரிய லெவல்லாம் அங்கே ஒன்றுமே இல்லை. அங்கே குளிர்ந்த பிரதேசம், அங்கெல்லாம் ஒன்றும் தேராது, இன்றைக்கும் தேராது, அன்றைக்கும் தேரல. இன்றைக்கும் இங்கிலாந்தில் என்ன இருக்குது? ஒன்றுமே கிடையாது. இன்றைக்கும் ஒன்றும் கிடையாது. அது வேஸ்ட்டு, வேஸ்ட் ஆஃப் எனர்ஜி இருக்கிறவன் தான் அந்த பக்கம்லாம் போய் சுற்றிப்பான். அங்கேருந்து இங்கே தான் அவங்க வருவாங்களே தவிர திருடுறதுக்கு இங்கிலாந்துலேருந்து இங்கே தான் வருவாங்களே தவிர அங்கேருந்து இங்கேருந்து யாராவது போய் இங்கிலாந்து சூறையாடி இருக்காங்களா? இருந்தால் தானே. அங்கே என்ன இருக்குது சூறையாடுறது? ஒன்றுமே கிடையாது.
அப்போ அந்த கணக்கில் இவங்க என்ன பண்ணுறாங்க, அந்த இடத்துல போகிறாங்க. இப்போ இந்த இடத்துல வந்து துல்கர்னைனை பற்றி அல்லாஹ் இன்னொரு முக்கியமான தகவல் சொல்கிறான். என்ன சொல்கிறான் அப்படின்னா, அவர்களை தண்டிக்கும். இவங்க இப்போ உங்களோட உனக்கு சொந்தம். இப்போ இந்த மக்கள் யாருக்கு சொந்தம்? உனக்கு சொந்தம். உன் ஆட்சிக்கு உண்டான வந்தாங்க, உன் ஆதிக்கத்துக்கு கீழே வந்துட்டாங்க. நீ விரும்புனா என்ன வேணாலும் பண்ண முடியும். நீ என்ன பண்ணுற, அடித்து நாஸ்தியும் பண்ண முடியும், என்ன வேணாலும் பண்ண முடியும் அப்படிங்க. அப்போ ஆனால் அவர் என்ன பண்ணுறாரு, அவருடைய நடவடிக்கை என்னவா இருந்துச்சு? அப்போ இதில் இன்னொரு விஷயம் கிளியர் பண்ணிடணும். என்ன அப்படின்னா, அல்லாஹ் வந்து இவர்கிட்ட நேரடியாக பேசினானா, அப்போ இவர் இறை தூதரா அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்குது. இப்போ இதில் 2-3 விஷயம் புரிஞ்சுக்கலாம். முதல் விஷயம், பனி இஸ்ராயல்கள் காலத்தில், அதாவது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு முன்னாடி சாதாரண மனிதர்களிடத்திலும் இது மாதிரியான பேச்சுக்கள் வந்திருக்கு. இந்த ஹதீஸ்லேயே நம்மளுக்கு பார்க்க முடியுது. அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா மூசா நபியுடைய அம்மா கிட்டையும் வந்து அல்லாஹ் வந்து நாம் கூறினோம் அப்படின்னு சொல்லிட்டு வருது. அந்த அடிப்படையில் நேரடியாக பேசுறதுக்கு வாய்ப்பு இருந்தாலும் பெரிய ஆச்சரியப்பட வேண்டிய விஷயம் கிடையாது. அது இறை தூதருங்கிற அந்தஸ்தெல்லாம் ஆயிராது. இறை தூதர் அல்லாதவர்களிடமும் வானத்திலிருந்து பேச்சு சத்தம் கேட்டிருக்கு அப்படிங்கிறது இது எடுத்துக்கலாம். இது ஒரு விளக்கம். ரெண்டாவது என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, ஜென்ரலாக அல்லாஹ்வுடைய அந்த கட்டளைப்படி இந்த பூமியில் நடக்குதுல விஷயங்கள், அதை வந்து அல்லாஹ் இப்படி சொல்கிற வழக்கமும் இருக்குது குரானில். அந்த உதாரணத்துக்கு நூ நபியுடைய அந்த வெள்ளம் வரப்போது அல்லாஹ் என்ன சொல்கிறான், வானத்திடம் கூறினோம் உன்னுடைய மலையை நிறுத்திக்கொள் என்று, பூமியிடம் கூறினோம் உன்னுடைய தன் நீரை உறிஞ்சுக்கொள் என்று. அப்போ பூமிக்கும் வானத்துக்கும், பூமியும் வானமும் இறை தூதர்களா, அவங்களுக்கு வஹி வருமா அப்படின்னா, அப்போ அல்லாஹ்வுடைய ஆழமே தக்வீனுடைய இந்த காரியங்கள் இருக்குல்ல, அல்லாஹ் வந்து இந்த மரத்துக்கிட்ட அல்லாஹ் சொல்கிறான் கனியை வெளிப்படுத்துன்ட்டு, மழைக்கிட்ட வந்து அல்லாஹ் சொல்கிறான் நீ மழையை கொட்டுன்ட்டு, இல்லைன்னா மழை பெய்யாது. இந்த அடிப்படையில் எடுத்தோம்னா இது எல்லாமே அல்லாஹ்வுடைய வார்த்தை, ஒவ்வொன்றும் ஒரு கமாண்டு தான். ஒரு இலை உழுவுதுனாலும் அது என்னது, அல்லாஹ்வுடைய ஒரு கமாண்டை கொண்டு தான் நடக்குது. ஸோ அந்த கமாண்டில் இது துல்கர்னைனுக்கு அல்லாஹ் இப்படி ஒரு வாய்ப்பு கொடுத்து இப்படி செய்ய சொன்னா அப்படிங்கிறதும் இதுலேருந்து புரிஞ்சுக்கலாம். அப்போ ஆளுமே தக்வீன் படி துல்கர்னைனுக்கு இப்போ வாய்ப்பு கொடுத்துட்டானாலே ஆப்ஷன் அது வந்துடும் தானே. ஜெயிச்சாச்சு. இப்போ இவர்கிட்ட ரெண்டு ஆப்ஷன் இருக்கா இல்லையா? விரும்புனா நல்ல விதமாக நடந்துக்கலாம், விரும்புனா மோசமாகவும் நடந்துக்கலாம். ஆனால் இவர் என்ன பண்ணார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நல்ல விதமாக நடந்துக்கிட்டார். இதுதான் வந்து அல்லாஹ் சொல்கிறான். அதற்கு அவர் என்ன சொல்கிறார் அப்படின்னா, யாரேனும் கொடுமை புரிந்தால் அவரை தண்டிப்போம், பிறகு அவர் தன்னுடைய இறைவனிடம் திரும்ப கொண்டு வரப்படுவார். நான் தண்டனை துனியா அளவில் என்ன அந்த குற்றம்னு பார்த்து அந்த லெவலுக்கு நான் பனிஷ்மெண்ட்டு கொடுத்துருவேன். அதோடு அவன் முடிஞ்சானான்னு கேட்டால் கிடையாது. ஏன்னா அவன் தௌபா செஞ்சிருந்தா தப்பிச்சிருவான். தௌபா செய்யலை, பனிஷ்மெண்ட் வாங்கிட்டான் அப்படின்னா மறுமையில் அவனுடைய தண்டனை இன்னும் மோசமாக இருக்கும். அவருக்கு இன்னும் கடுமையாக தண்டனை அளிப்பான். அல்லாஹ் என்ன பண்ணுவான், மறுமையில் இன்னும்